நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். யார் சொல்றார்?
விஜய்.
நடிகர் விஜய் சொல்றாரு. நடிகர் விஜயாக நீங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டும், சரிங்களா? இப்போ நான் தான் விஜய், அப்போ நான் தான் ஐயா இல்லை, நான் தான் நடிகர் விஜய், அவ்வளோதான்.
நீங்க தான் தளபதி. ஒரு கட்சி பெயரே மாத்திருக்காங்க, நீங்க பாத்தீங்களா அதை?
ஆமாம்
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அந்த பேரையே மாத்திட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ உங்களுடைய காணொலி தான் முதல் காணொலியா இருந்துச்சு.
ம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஒரு அதில் ஏதாச்சும் பிழைகள் இருக்கான்னு பார்த்துருவோமா?
ஆ கண்டிப்பாக பார்த்துருவோமே. அற்புதமாக உறுதிமொழியை எடுத்திருக்கிறாங்க. இது பிழைகள் இருக்கிறதா என்பதை பார்த்து விடுவோம்.
ம்.
தமிழக வெற்றி கழக தோழர்களின் உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். யார் சொல்றார்?
விஜய்.
நடிகர் விஜய் சொல்றாரு. நடிகர் விஜயாக நீங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டும், சரிங்களா? இப்போ நான் தான் விஜய், அப்போ நான் தான் ஐயா இல்லை, நான் தான் நடிகர் விஜய், அவ்வளோதான்.
நீங்க தான் தளபதி.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன். ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பேரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கின்றேன்.
எப்படிங்கய்யா,
அற்புதமா இருக்கு, ஒரு பிழை இல்லைங்கய்யா.
எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்போ?
நல்லா மாறிட்டாங்க, நல்லா மாற்றி எழுதியிருக்கிறார்கள். ஒரு ஒற்று பிழை இல்லை, எல்லாம் சரியாக இருக்கின்றன. அற்புதமான சொற்கள் அமைப்போடு இந்த உறுதிமொழி அற்புதமாக அமைந்திருக்கிறது.
இல்லை, நீங்க பேசும்போது நீங்க பேசுனதை அப்படியே விஜய் பேசுனதா நான் பார்க்குறேன்.
ஆ
இதே ஒரு தொனியோடைய இதே ஒரு ஸ்டைலோட அவர் பேசினார்னா ஜெயித்துருவார் போலயே இருபத்தாறுல.
அவர் பேசுவாருங்க. அவர் எத்தனையோ திரைப்படங்கள்ல நல்ல நல்ல வசனங்களை அவருடைய பாணியில, அவருடைய நடையில, அவருடைய தீர வீர திறம்பாட்டோட அற்புதமா பேசியிருக்கிறார்ல. இதெல்லாம் என்ன, அவர் வந்து இதை அப்படி சொன்னாரா நல்லா இருக்கும், சரிங்களா? அதனால வந்து தமிழக வெற்றி கழக தோழர்களின் உறுதிமொழி வந்து மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதில் எந்த பிழையுமே கிடையாது. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாங்க.
உண்மையாகவே மனதார வாழ்த்துக்கள்.